கட்டுவிரியன் பாம்பு கடி தான் நம்பர் 1. கிரைட் பைட்டுங்கிறதுல வந்து அந்த கடிச்சதுக்கான அடையாளமே இருக்காது. சும்மா ஒரு முள்ளு கீறின மாதிரி கூட இருக்கும். அதை யாராலையுமே அது பாம்பு கடினே கண்டுபிடிக்க முடியாத அளவு ப்ராப்ளம் வரும்.
அதிக விஷம் கொண்ட கட்டுவிரியன் பாம்பு கடித்தது தெரியாமல் வயிற்று வலி என உயிருக்கு ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்ட 6 வயது சிறுமியை புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் சமயோசிதமாக செயல்பட்டு சிகிச்சை அளித்து காப்பாற்றினர். குழந்தையின் உடலில் பாம்பு கடித்ததற்கான எந்த தடயமும் இல்லாத நிலையில் வயிற்று வலி மற்றும் கண்விழி கீழே இறங்கியதால் அது பாம்பு விஷத்தின் வீரியம் என்பதை உணர்ந்து குழந்தைகள் பிரிவு மருத்துவர்கள் சிகிச்சையில் ஈடுபட்டனர். தனியார் மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு 24 மணி நேரம் கழித்து அரசு மருத்துவமனைக்கு சிறுமி அழைத்து வரப்பட்டும் அவர் காப்பாற்றப்பட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
இந்த நியூஸ் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது ஞாபகத்துக்கு வந்துச்சு. சொல்கிறேன் கேளுங்க. அதில் முக்கியமான லேர்னிங் பாயிண்ட்டும் இருக்குது. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு என்ட்ரன்ஸ் எழுதிட்டு அந்த ரிசல்ட் வர்றதுக்காக வெயிட்டிங், பிஜி என்ட்ரன்ஸ். அந்த கேப்பில் டியூட்டி போயிட்டுருந்தேன். சென்னையோட அவுட்டரில் ஒரு ஹாஸ்பிட்டலில், ஒரு மீடியம் சைஸ் ஹாஸ்பிட்டல் தான், அங்கே டியூட்டி போயிட்டு இருந்தேன். நைட்டு 11 மணி இருக்கும். ஒரு அம்மா வந்து அவங்களோட சின்ன பொண்ணு அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு 10 வயசு இருக்கும். என்கிட்ட வந்து இந்த மாதிரி எலி கடிச்சிருச்சு, டிடி ஊசி போட்டுட்டு எனக்கு மாத்திரை கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா, கால் கட்டவரல் நடுவில், கால் கட்டவரலில் பார்த்தா எதுவும் அறிகுறி ஒன்றும் தெரில, எலி கடிச்ச மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. பல்லு பட்டால் கண்டிப்பாக லைட்டாக கிழிச்சிருக்கும், இல்லை கொஞ்சம் ரத்தம் வந்திருக்கும், அந்த மாதிரி எதுவுமே இல்லை, சைலண்ட்டாக இருக்குது. அந்த பொண்ணு ஆனால் வலியில் பயங்கரமாக துடிச்சிட்டு இருக்கு. நல்லா பார்த்தப்ப கண்டிப்பாக துடிக்கிற அளவுக்கு காயம் எதுவுமே இல்லை அதில். அப்படின்னா வேறு ஏதோ பிரச்சனை. எனக்கு லைட்டாக சந்தேகம் வந்து போச்சு. அந்த அம்மாட்ட போயிட்டு எலியை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா உடனே, எலி நாங்கள் பார்க்கல, ஆனால் எங்கள் வீட்டை சுற்றி எலி நிறையா இருக்குது, எலி தான் கடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டை சுற்றி எலி இருக்கு, ஓகே, எலி கடிச்சதை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எலி தான் கடிச்சதுன்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. டிடி போட்டு சீக்கிரம் மாத்திரை கொடுத்து அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காயமே இல்லாமல், எந்த ஒரு பைட் மார்க்குமே இல்லாமல் அவ்வளோ பெயின் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக எலி கடியாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் திருப்பி கேட்டேன், என்ன எக்ஸாக்ட்லி நடந்துச்சு, எப்படி கடிச்சிது, எப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறேன். அவங்க திருப்பியும் வந்து இல்லை இல்லை எலி தான் கடிச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறாங்க. அப்புறம் நான் அந்த பொண்ணுகிட்டே கேட்குறேன், என்னம்மா நடந்துச்சு அப்படின்னா, அந்த பொண்ணு சொல்லுது, சார் நான் யூரின் பாஸ் பண்ண போனேன், செடி பக்கத்தில் ஏதோ ஒன்று கடிச்சிட்டு ஓடிடுச்சு, சரசரன்னு சவுண்ட் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிச்சு. நான் சொன்னேன், இது என்ன கடிச்சுன்னு தெரியல, அன்னோன் பைட் மாதிரி இருக்குது, அதனால் நம்ம ரத்த டெஸ்ட் எடுக்கலாம், அது இல்லாமல் ஓவர் நைட் வந்து அப்சர்வேஷனில் இருக்கலாம், ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இமீடியட்டாக நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். அந்த அம்மா ஒத்துக்கவே மாட்டுது. எப்படியாவது வந்து நீங்கள் சீக்கிரம் டிடி போட்டு அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரி admission, over night observation, blood test அப்படின்னோடனே அந்த அம்மா ஆகா நம்மள்ட்ட காசு போடுங்க, அட்மிஷன் போட பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு, இல்லை இல்லை நீங்கள் அனுப்பிவிடுங்க, டிடி போட்டு அனுப்புங்க, எலி தான் கடிச்சது, நீங்கள் எதுக்கு எங்களை பயமுறுத்துறீங்க, பாம்பு கடிச்சது பாம்பாக இருக்கலாம்னு சொல்லி பயமுறுத்துறீங்க, வேணும்னே எங்களை பயமுறுத்துறீங்க, அப்போ தான் காசு போடுங்களான்னு பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு எங்களை ஒரே வாக்குவாதம். அம்மா நான் வந்து காசு நீ கொடுக்குற காசு எனக்கு வரப்போகிறது இல்லை, அது வந்து மேனேஜ்மெண்ட் தான் போக போகுது, நீ முதல்ல என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம், நிஜமாலுமே ஏதோ பாம்பு கடிச்சிருந்தா உயிருக்கே ஆபத்தாக போயிடும், தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்கிறத கேளுங்க அப்படிங்கிறேன்.
திடீர்னு ஃபோன் பண்ணி என் தம்பியோ மாமனாரோ யாரோ ஒருத்தரை வர சொல்லிடுச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க. அது வரைக்கும் அந்த பொண்ணு வலியை துடிச்சிட்டே இருக்குது. அந்த பொண்ணுக்கு ரத்த டெஸ்ட் எடுக்க விட மாட்றாங்க. அப்படியே ஒரு 2 பேர் வந்தாங்க, அப்படியே ஒரு 5 பேர் வந்தாங்க, ஒரு 10 பேர் வந்துட்டாங்க. கும்பலாக நின்றுட்டு இருக்காங்க. நான் ஒரு ஆள் நின்று எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கேன், எல்லார்ட்டையும் கன்வின்ஸ் பண்ணுறேன், இல்லை இது அன்னோன் பைட்டாக இருக்குது, பாம்பு கடியாக இருக்க போது நீங்கள் வந்து அலட்சியப்படுத்தாதீங்க, அட்லீஸ்ட் இங்கே இல்லைனாலும் ஜிஹெச்சுக்காச்சும் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் எதுக்கு எங்கள் ஊரில் இருந்துட்டு நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிற படி நீங்கள் எங்கள்கிட்டயே காசு கொடுங்களான்னு பார்க்குறீங்களா, அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பேசிகிட்டே இருக்கேன், கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஸ்டாஃப் நர்ஸ் கன்வின்ஸ் பண்ணுறாங்க, எல்லாரும் சேர்ந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. பேசிகிட்டே இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெச்சரில் படுத்திருந்த பொண்ணு திடீர்னு எந்திரிச்சு, அம்மா அம்மா என் தொண்டை முழுங்க முடியல, தொண்டை அடைக்குது, என்னால் முழுங்கவே முடியல, கண்ணை திறக்க முடியல அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நான் சந்தேகப்பட்டு சரியாக போச்சு. அந்த பொண்ணுக்கு கிரைட், அதாவது கட்டுவிரியன் கடிச்சிருக்கு, இல்லை நல்ல பாம்பு கடிச்சிருக்கு. அதுதான் நியூரோடாக்சின் இருக்கும், அதுதான் வந்து நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். அந்த கட்டிப்பட்ட இடத்துல சரி மூச்சை பாதிக்கும், நரம்புகளை பாதித்து நரம்பு செயலிழப்பு ஏற்படும், முழுங்க முடியாமல் இருக்கிறது, கண்ணை திறக்க முடியாமல் இருக்கிறது, அப்புறம் மூச்சு விட கஷ்டப்படுறது, இந்த மாதிரி பிரச்சனை வரும். கடைசியாக மூச்சு விட முடியாமல் இறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்க எல்லாரும் பிடிச்சி திட்டி, இதெல்லாம் பாம்பு கடி அறிகுறி, கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணை போட்டு தள்ளிருப்பீங்க எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லி அப்புறம் ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணோம். இது நடந்தது பார்த்தீங்கன்னா 2010 நடந்துச்சு. நான் மட்டும் அன்னைக்கு அந்த அம்மா சொன்ன மாதிரி ஒரு டிடியை போட்டுட்டு வலி மருந்தும் ஆன்டிபயோட்டிக் கொடுத்து அனுப்பியிருந்தேன் அப்படின்னா அந்த பொண்ணோட உயிர் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மக்கள் வந்து டாக்டர்கிட்ட வர்றப்ப என்ன பிரச்சனை, என்ன ட்ரீட்மெண்ட்டு, எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட்டு, எப்படி மருந்து எடுத்துக்கணும், இதை மட்டும் கரெக்டாக கேட்டு அவங்க சொல்கிறபடி ஃபாலோ பண்ணாலே போதும். இவங்க மோஸ்ட்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களாம் வந்து ஒரு டயக்னோஸில் வராங்க, இதனால தான் அப்படி வந்துச்சு, அதனால தான் வந்துச்சு, எனக்கு ஒரு ஊசி போடுங்க சரியாக போயிடும்னு அவங்களும் நினச்சிக்கிறது. இல்லை வந்து எனக்கு ஒரு நாள் மாத்திரை கொடுங்க, ஊசி வேணால் எத்தனை நாளும் போடுங்கன்னு சொல்கிறது. நாளைக்கு ஊருக்கு போகிறேன், இன்றைக்கே எல்லாமே சரியாக போயிடணும், நாளைக்கு ஆஃபீஸ் போகிற வேலை இருக்குது, அதனால் இன்றைக்கே எல்லாம் சரியாக போகிற மாதிரி நல்லா ஹெவியாக மருந்து கொடுங்க, இந்த மாதிரி ஏதாவது சொல்லி மேனிப்புலேட் பண்ணி என்ன ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட்டோ அதை பண்ண விடாமல் இவங்களே ஏதாவது வந்து பண்ண வச்சு சில டைம் பிரச்சனை போய் முடியறது. அப்புறம் முக்கியமாக இந்த டாக்டர்ஸ் மேலே உள்ள அவநம்பிக்கை, அது எப்படி தான் போக்குறதுனே தெரியல. நான் பொதுவாக சொல்லிக்க விரும்புகிறேன் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்குற டாக்டர்ஸ் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் 10ல் 8, 9 பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற டாக்டர்ஸ் எல்லாமே ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தவங்களா தான் இருப்பாங்க. அவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த நல்ல விஷயம் தான் சொல்லுவாங்க. அதனால் தயவு செஞ்சு அவங்க சொல்லி நீங்கள் நம்பலாம். அவங்க காசுக்காக இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்களோ இல்லை நம்மளை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு நினைக்கவே வேண்டாம்.